இன்னைக்கு நம்ம விண்ணீல மேலாப்பு நாச்சியார் திருமொழியில் 8வது பதிகத்தில் 6வது பாசுரத்தை பார்ப்போம். விண் நீல மேலாப்பு மேக விடு தூது மேக சந்தேஷம், இதை நம்ம பார்ப்போம். முன்னாடி 5 பாசுரங்களையும் நம்ம நல்லா அனுபவித்தோம், சேவித்தோம். இப்போ இந்த 6வது பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். சலம் கொண்டு கிளர்ந்து எழுந்த தன்முகில்கால் மாவலியை நிலம் கொண்டான் வேங்கடத்தே நிறந்து ஏறி பொழிவீர்கால் உலங்கு உண்ட விலங்கனி போல் உள்மெலிய புகுந்து என்னை நலம் கொண்ட நாரணர்க்கு என் நடலை நோய் செப்புமினே. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்கா பாருங்க ஆண்டாள். அதாவது பூமியில் இருக்கிற ஜலத்தெல்லாம் எடுத்துட்டு மேலே அப்படியே கிளர்ந்துன்னா அப்படியே கபலீகரம் செய்து மேலே எடுத்துட்டு போயிருக்கிற இனிமை குளுமையான அந்த மேக கூட்டங்களே, மேக கூட்டங்களே அப்படின்னு ஒரு கமா. மாவலியை நிலம் கொண்டான். அந்த மாவலி கிட்ட 3 அடி வேணும்னு நிலம் கேட்டான் பாரு. யார் அவன்? வெங்கடத்தே இருக்கின்றான். இன்னைக்கு வேங்கடமலையில் கோவிந்தனா சீனிவாசனா உட்காந்துட்டு இருக்கான். அவன் இருக்கிற இடமான அந்த வேங்கட மலையில் நிறந்து ஏறி பொழிவீர்கால், நல்லா நிறக்க மழை பெய்யுங்க. அங்கே கொஞ்சம் மழையெல்லாம் வேணாம், நல்லா தலை தலை சலசலன்னு அங்கே நிறைய மழை பெய்யுங்க. அப்போ அவன் யோசிப்பான், எதுக்கு இவாளெல்லாம் இப்படி மழை பெய்யறா, இப்படி கொட்டுறது இந்த முகில்கள் அப்படின்னு யோசிப்பான். அப்போ நீங்கள் நான் சொல்கிறதை இப்போ சொல்லுங்கள். உலங்கு கொண்ட விலங்கனி போல், உலங்குனா ஒரு பெரும் கொசு, அந்த விளாம்பழத்தை அந்த கொசு கொத்திடுமா. ஆனால் பழம் என்னமோ பெருசாக நல்லா தான் இருக்க மாதிரி இருக்கும். பட் அது உடைக்கும் பொழுது தான் உள்ளே அதில் ஒரு மாதிரி துர்நாற்றத்தோட ஒரு ஸ்மெல்லு வரும், அழுகி போயிருக்கும். அது போல் இன்றைக்கி நான் பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கேன், ஆனால் என் உள்ளுக்குள்ளே அப்படியே மெலிஞ்சு போயின்னு இருக்கேன். எப்படி அந்த உலங்கு கொண்ட கொசு கடித்த அந்த விளாம்பழம் போல் இன்னைக்கு உள்ளே நான் மெலிஞ்சு போயிட்டுருக்கேன். என்னை நலம் கொண்ட நாரணர்க்கு என் நடலை நோய் செப்புமினே. அதாவது இவன் நன்னா இருக்கணும்னு நான் அன்னைக்கு சொன்னேன், நீ நன்னா இருப்ப, நான் உன் கூட வர, கார்காலத்தில் நம்ம சந்திக்கலாம், இப்படிலாம் சொல்லிட்டு போனார் அந்த நாராயணன். ஆனால் இன்னைக்கு நான் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே புகந்து புகந்து கஷ்டப்பட்டுருக்கேன். என்னுடைய நடலை நோய், என்னுடைய பிரிவு நோய், அவரை பிரிஞ்சதால் நான் எவ்வளோலாம் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு அந்த பெருமாள் கிட்ட செப்புமினே சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தில் சொல்லியிருக்கா. இதில் ராமானுஜர் கூட என்ன அவளுக்கு இந்த இடத்துல அவ தன்னுடைய கருத்தை கொண்டு வரா பாருங்க. சலம் கொண்டு கிளர்ந்தெழுந்த தன்முகில்கால், அதாவது வரதராஜ பெருமாளுக்கு அவர் என்ன பண்ணுவார், சாலக்கிணறு அப்படின்ற இடத்துலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வருவார். திருமஞ்சனத்துக்கு, தலிகைக்கு, இதுக்கெல்லாம் தீர்த்தம் எடுத்துகிட்டு வருவார். அவர் ஒருத்தர் கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் அந்த கோவிலுக்கும் சாலக்கிணறுக்கும் கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தலையில் ஒரு குடம், கையில் ஒரு குடத்தோட எடுத்துகிட்டு வருவார். அதை தான் இந்த இடத்துல சலம் கொண்டு கிளர்ந்தெழுந்த சாலக்கிணத்திலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்த அந்த முகிலான ராமானுஜ முனியே அப்படின்ட்டு இந்த இடத்துல அவ ராமானுஜரை பற்றி சொல்லியிருக்கா. மிக்க நன்றி. உங்களுடைய லைக் பட்டன் கொடுங்க, உங்களுடைய வியூஸை, உங்களுடைய கமெண்ட்டை இன்பாக்ஸில் போடுங்க. நன்றி. இப்படிக்கு மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.